டிசம்பர் 8, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 332 எழுத்தாளர் பானுமதி ந. வின் அறிவியல் கட்டுரை உயிரே உயிரே. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இந்த பொருண்மை உலகம் என்பது பொருள், தகவல், சக்தி இவற்றிற்கு இடையே நடைபெறும் நுட்பம் மற்றும் சிக்கலான நடனத்தால் அடையாளம் காணப்படுகிறது. உயிரியலின் புதிய வானத்தில் மைட்டோகாண்ட்ரியாவிற்கு உயிர் உள்ளது என்ற சிந்தனை ஒளிரும் தாரகையாக பல புதிய படிப்பினைகளை தரும் ஒன்றாக வலம் வருகிறது. ஆமாம், மைட்டோகாண்ட்ரியா என்பது என்ன? யுக்காரியோட்டிக்கில் சக்தி பிறப்பது இந்த முதல் தளத்தில்தான். உயிர் அணுக்களின் உயிராற்றல், வளர்சிதை மெட்டபாலிசம் மாற்றங்களுக்கான அடிப்படை கூறுகள், கால்சியம் சத்தினை முறைப்படுத்துதல், நோய் எதிர்ப்பாற்றலிற்கான சமிஞ்ஞைகள், இம்யூனிட்டி எல்லாம் மைட்டோகாண்ட்ரியா தயவே. சமீபத்திய ஆய்வுகளின்படி இந்த மைட்டோகாண்ட்ரியா ஒரு முக்கிய செய்திகளை சேமிக்கும் கிடங்காக இரண்டாம் இடத்தை பிடிக்கிறது. நாம் இரண்டாம் தலைமைக்கு மனிதர்களை தயார் செய்வது போல் இது இயற்கை செய்யும் முன்னெடுப்பு. மைட்டோகாண்ட்ரியாவை அறிந்து கொள்வது நமக்கு ஏற்படும் நரம்பு அழற்சி நோய், தொடரும் நுரையீரல் அடைப்பு போன்ற பிணிகளிலிருந்து விடுபடுவதற்கு உதவும் மருத்துவ முறைகளில் பயனாகிறது. திசுக்களின் அழிவு அல்லது சேதம், வயதாவது போன்றவற்றையும் இது குணப்படுத்துகிறது. அதாவது மூலக்கூறுகளை இலக்கென கொண்டு மைட்டோகாண்ட்ரியா பாதைகளில் தென்படும் சுகவீனங்களை குணப்படுத்தும் மருத்துவத்தில் இது முதன்மை வாய்ந்தது. சற்று விரிவாக பார்ப்போம். முன்னொரு காலத்தில் நடந்த ஒரு கூட்டு சேர்க்கையின் எச்சங்கள் என்று நம் உடலின் உயிர் அணுக்களை சொல்கிறார்கள். மைட்டோசிங் உயிரணுக்களின் தோற்றம், ஆரிஜின் ஆஃப் மைட்டோசிங் செல்ஸ் என்று ஒரு அறிவியல் அறிக்கையை 1967 அமெரிக்காவைச் சேர்ந்த பரிணாம உயிரியலாளரான எவல்யூஷன் பயாலஜிஸ்ட் லின் மார்குலிஸ் வெளியிட்டார். அது நகைப்பிற்குரியதானது. 12 இதழ்கள் அதை வெளியிட மறுத்துவிட்டன. அப்படி என்னதான் சொன்னார் அவர்? 1.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு யூகாரியோட்டிக் அணு உயிர்வாயு பயன்படுத்தும் ஒரு பாக்டீரியாவுடன் புரோகாரியோட்டிஸ் கூட்டி சேர்ந்தது. இரண்டுமே ஒன்றையொன்று அழிக்க முனையவில்லை. மாறாக விருந்தாளியான பாக்டீரியாவிற்கு தேவையான சத்துக்களையும் பாதுகாப்பையும் யூகாரியோட்டிக் அணு வழங்க சக்தியை தன் பங்கிற்கு பாக்டீரியா வழங்கியிருக்கிறது. இந்த கூட்டமைப்பை எதிர்கால வளர்ச்சிக்கான வித்து என்று மார்குலிஸ் சொன்னார். பல உயிரிகள் கிளைப்பதற்கும் இன்றைய மைட்டோகாண்ட்ரியாக்கள் உருவாவதற்கும் பச்சையத்திற்கும் இது காரணி என்று அவர் சொன்னார். இவரது இந்த கோட்பாடு கேலி செய்யப்பட்டது, நிராகரிக்கப்பட்டது, பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. காரணம் எளிமையானது. ஜவ்வின் அமைப்பும் மைட்டோகாண்ட்ரியாவின் உள்ளிருக்கும் மூலக்கூறு இயந்திரமும் கிட்டத்தட்ட இன்றும் நடப்பில் உள்ள பாக்டீரியாவை ஒத்து இருப்பதை உயிரியலாளர்கள் அறிந்தனர். இன்றைய பல உயிரியலாளர்கள் இந்த மைட்டோகாண்ட்ரியா சவ்வுசார் உறுப்பு மட்டுமில்லை, உயிரற்ற எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அல்லது கோல்கி கலம், கோல்கி அப்பாரட்டஸ் போன்றது என்று சொல்கிறார்கள். எண்டோபிளாஸ்மா என்பது உட்புறத்தில் குருதி அணுக்களை ஏந்தி செல்லும் ஒன்று. ரெட்டிகுலம் என்பது புரதங்கள் மற்றும் பிற மூலக்கூறுகளை கொண்டு செல்ல உதவும் அமைப்பினுள்ளே அமைந்திருக்கும் சவ்வுகளின் வலைப்பின்னல் என புரிந்து கொள்ளலாம். அப்படி என்றால் இந்த கோல்கி கலம்தான் என்ன? இது உயிரணு உறுப்பு செல்லின் மற்ற பகுதிகளில் பயன்படுத்துவதற்கான புரதங்களை தயார் செய்கிறது. வேலைகளை பகுப்பது உயிர் தோன்றிய காலத்திலிருந்து இருந்து வருகிறது போலும். சற்று முன்னர் மைட்டோகாண்ட்ரியா உறுப்பினை போல என்று பார்த்தோம். இப்போதோ உறுப்பின் உயிர் வகை என அவை கருதப்படுகின்றன. இன்றைய மைட்டோகாண்ட்ரியாவின் தோற்றத்தை பற்றிய மார்குலிஸின் படம். பல்லுயிர்கள் தோன்றுவதும் அவை சூழலுக்கு ஏற்ப தன்மை தகவமைத்துக் கொள்வதும் அந்த முதல் சேர்க்கையால் ஏற்பட்டுள்ளது. புதுவித ரசாயன சேர்க்கைகள் பல பரிமாணங்களில் பரிணாம வளர்ச்சி கண்டுள்ளன. மைட்டோகாண்ட்ரியாவை உயிர்கூறு என சொல்வது சிலருக்கு அதீதமாகப்படுகிறது. அதை சவ்வு திரள் என குறிப்பதும் உயிர் என்பதும் விவாதத்திற்குரிய ஒன்றா என்பதே அனாவசியமான கேள்வி. இதன் வரைமுறையை நாம் சரியாக புரிந்து கொள்ளாவிடில் உயிரியல் அமைப்புகளை புரிந்து கொள்வது எப்படி? அவற்றை நாம் அறிய உதவும் கருவிகளை உண்டாக்குவது எப்படி? மைட்டோகாண்ட்ரியாவின் முழு பயன்பாட்டையும் பெறுவதுதான் எப்படி? உயிரியல் அறிவியல் என்ற கோட்பாட்டில் வந்த காலம் முதலே வாழ்வு என்பது என்ன என்பதற்கான பல வரைமுறைகளும் வந்துவிட்டன. ஒன்றையொன்று மீதூறும் ஆனால் தனித்ததான விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. மூலக்கூறு உயிரியலாளர்கள் சில பண்புகளை சொல்லி இவையெல்லாம் இருந்தால் அது வாழ்க்கை என்று சொல்கிறார்கள். வளர்சிதை மாற்றம், வளர்ச்சி, முன்னேற்றம், தூண்டுதலுக்கான எதிர்வினைகள், இனவிருத்தி, தகவல்களை அலசி ஆராய்தல் என்று அந்த பட்டியல் நீள்கிறது. உயிரி இயற்பியலாளர்களோ சற்று கடுமையான வரைமுறையை சொல்கிறார்கள்.
Erwin Schrodinger, Ilya Prigogine போன்றோர் சிதறல் அல்லது உலைதி என்ட்ராபி மூலம் வாழ்வை சொல்கிறார்கள். அதாவது அகிலத்தில் ஆற்றலானது சிதறி உலைந்து கொண்டே இருக்கையில் வாழும் உயிரிகள் ஒழுங்கினை கடைபிடிக்கின்றன. இதை கொண்டு வாழ்வு என்பதை விளக்க முடியும் என்பது அவர்கள் கூற்று. மிகச் சீராக தொலைதூர அமைப்புகளை நிலைநிறுத்துவதற்காக வாழும் அமைப்புகள் சமநிலையிலிருந்து கொண்டு தொடர்ந்து பொருளையும் ஆற்றலையும் தங்கள் சூழல்களில் பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கின்றன. உயிரணுக்கள் குறைந்த உலைதி உள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டு உணவு, கதிரொளி, அதிக சிதறல் உள்ள கழிவு போன்ற பொருட்களை வெளியேற்றுகின்றன. எதை நீங்கள் வரைமுறையினை ஏற்றுக்கொண்டாலும் ஒன்று மட்டும் தெளிவாக நினைவில் இருக்க வேண்டும். மைட்டோகாண்ட்ரியா உயிரோடு இருக்கிறது. உயிரணுவின் மையக்கரு மூலக்கூறுகளிலிருந்து நியூக்ளியஸ் மாலிக்யூல்ஸ் வேறுபாடு கொண்டுள்ள தமதே தமதான மரபணுக்களை தங்களது லுமன்களில் நீருள்ள உட்பகுதி வெளி லூமன்ஸ் மைட்டோகாண்ட்ரியாக்கள் செலுத்துகின்றன. பாக்டீரியாவை போலவே தங்களை இரட்டை பிளவு பைனரி ஃபிஷன் செய்து கொண்டு பிரதிகள் எடுக்கின்றன. அனைத்து உயிரியலாளர்களும் பாக்டீரியாவை உயிருள்ள ஒன்று என ஒத்துக்கொள்ளும் போது ஏன் மைட்டோகாண்ட்ரியாவுக்கு மட்டும் ஓரவஞ்சனை? மைட்டோகாண்ட்ரியா தங்கள் விருந்தாளரான உயிரணுவிலிருந்து குறைந்த உலைதல் உள்ள பொருட்களான குளுக்கோஸ், கொழுப்பு திரவங்களை எடுத்துக்கொண்டு அதிக என்ட்ரோபியான கரியமிலவாயு, நீர் போன்றவற்றை தரும் என்ற வெப்ப இயக்கவியல் தெர்மோடைனமிக்ஸ் சொல்கிறது. தனது உட்புற சவ்விலிருந்து புரோட்டானை வெளியிடுகிறது. அதன் மூலம் சமநிலைக்கு வெளியே வெப்ப இயக்க சமனை நிலைநிறுத்தி அதன் சாய்வளவை கிரேடியன்ட் கொண்டு உயிரணுக்கள் தங்களின் செயல்பாடுகளான DNA பிரதி செய்தல், புரதங்களின் தொகுப்பு போன்றவைகளை செய்ய உதவும் ATP மூலக்கூறுகளை உற்பத்தி செய்கிறது. மூலக்கூறு உயிரியலாளர்களின் பார்வையில் மைட்டோகாண்ட்ரியா வெறும் ஆற்றல் உற்பத்தியாளர் மட்டுமல்ல, ஒரு மனித உயிரணு போல அதுவும் செய்திகளை படிக்கிறது, சூழலில் வினை புரிகிறது. அது ஸ்டெராய்டு உட்சுரப்பிகளை ஸ்டெராய்டு ஹார்மோன்ஸ், ஆக்சினேற்ற அழுத்தத்தை ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், நிலையற்ற மூலக்கூறுகளை நடுநிலையாக்க போதுமான உயிர்வாயு ஏற்றம் இல்லாத நிலையில் ஏற்படும் அழுத்தம். ATP நிலவரத்தை இரண்டாம் வளர்சிதை மாற்றிகளை உயிராதார பொருளான நிறமற்ற கூழ் எனப்படும் சைட்டோபிளாசம் சூழலில் மிதந்து செல்லும் மேலும் பல மூலக்கூறுகளை கண்காணிக்கிறது. இந்த தகவல்களை கொண்டு உயிரணு செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகிறது.
ஒரு தொற்று செல்லை ஆக்கிரமிக்க பார்த்தால் அதை கண்டுபிடித்து ஆக்கிரமிக்கும் அயலான் மேலும் பரவுவதை தடுக்க அந்த செல்லை தானே அழியுமாறு கட்டளை இடுகிறது. மைட்டோகாண்ட்ரியா வளர்வதும் பிறப்பிப்பதும் அது சார்ந்த உயிரணுவிலிருந்து மாறுபட்ட ஒன்று. அதாவது அது சுயமாக செயல்படுகிறது. மைட்டோகாண்ட்ரியா DNA என்று சொல்லப்படும் வட்ட மரபணுக்களை சர்க்குலர் ஜீனோம்ஸ் தனியாகவே பிரதியெடுத்து அதை இரட்டை பிளவின் மூலம் பெருக்குகிறது. இது செல்களின் பிரதியெடுப்பை ஒத்து இல்லை என்று ஆய்வுகள் சொல்கின்றன. மனித மரபணுக்கள் மாறுபாடு கொள்ளும் வேகத்தை விட இது 100,000 மடங்கு அதிக வேகம் என சொல்கிறார்கள். இந்த மாறுபட்ட வேகமானது மைட்டோகாண்ட்ரியா தன்னை பலப்படுத்துவதற்கும் அதன் மூலம் தன்னை ஆதரிக்கும் செல்லின் பலத்திற்கும் காரணியாகிறது. இந்த விதத்தில் பரிணாமத்தின் முகவர்களாக அதன் அங்கமாக இது இருக்கிறது. இத்தனை சிறப்புகள் இருந்தும் மைட்டோகாண்ட்ரியா உயிருள்ளது என்பதை ஏன் ஏற்க மறுக்கிறார்கள்? அதை ஆதரிக்கும் உயிரணுவின் சைட்டோபிளாசத்தில் உட்பொதிந்து இருந்துதான் அது செயலாற்றுகிறது. எனவே அதற்கு சார்பு நிலைதானே உள்ளது. இந்த தர்க்கத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் பல உயிரிகளை உயிர்கள் என்றே சொல்ல முடியாமல் போய்விடும். தன் சூழலிலிருந்து தனித்து நிற்பவை ஏன் என எந்த உயிரியும் இல்லை என்றே உயிரியல் சொல்கிறதல்லவா? மனித உயிர் மற்றொரு மனித உயிரில் முளைக்கரு என ஆகி கருப்பையில் வளர்ந்து 10 மாதங்களுக்கு பிறகு குழந்தை என பிறக்கிறது. மைட்டோகாண்ட்ரியா மட்டுமல்ல, மேலும் பலதும் மற்ற உயிரணுக்களில் இருக்கின்றன. ரிக்கெட்சியா என்ற நுண்ணுயிர் உண்ணி, பேன், பூச்சி போன்ற சிற்றுயிர்களின் உயிரணு சைட்டோபிளாசத்தில் காண கிடைக்கிறது. ஹோலோஸ்ப்ரோ SPP என்ற நுண்ணுயிர் எதிரியின் மையக்கருவில் வாழ்கிறது. பல உயிரினங்கள் பல அடுக்குகளில், உயிர் அமைப்புகளில், சூழல் அமைப்புகளில் பொதியப்பட்டுத்தான் வளர்ச்சி அடைந்திருக்கின்றன. உயிரி என்பது உயிர் மண்டலத்தில் தன்னிச்சையாக நிச்சயமாக நாம் கொள்ளும் வரைமுறைக்கு உட்பட்டு இருப்பது என்று சொல்வது தர்க்கத்திற்கு ஒத்து வருவதில்லை. ஒவ்வொரு உயிரினமும் இந்த அகிலத்தில் வளர்ந்து தகவமைத்துக் கொண்டு நிலைக்கின்றன. இந்த பண்பைத்தான் உயிரிகள் மேற்கொள்ளும் சிறந்த பயன்பாடு, எஃபெக்டிவ் நிஷ் என்று சொல்கிறோம். அது தன் அமைப்புக்குள்ளிருந்தும் மற்றொரு உயிர் அமைப்பிலிருந்தும் வாழும் தன்மையை கொண்டுள்ளது. ஒரு பயன்பாட்டை கொண்டு ஒரு உயிரினம் வளர்ந்தது என்று சொல்லும் போது அது மற்றொன்றில் வாழாது என கருதக்கூடாது.
இந்த இடத்தில் ஒரு சுவையான செய்தியை பார்க்கலாம். தன் தோள்பட்டையிலிருந்து ஒரு தோல் செல்லை எடுத்து அதை ஆய்வகத்தில் ஸ்டெம் செல்லாக மாற்றி அதை நியூரானாக்கி எடுத்து ஆராய்ந்தார் பிலிப்ஸ் பால் என்ற உயிரியலாளர். மூளை உறுப்புகளை ஒத்த அமைப்புகளுடன் ஆர்கனாய்ட்ஸ் கிடைத்தன. ராயல் நிறுவன உரை. உயிர்கூறு என்பதன் சாத்தியங்கள் நாம் அறிந்திருப்பதை விட மிக அதிகம் என்பதை உணரலாம். மூல கட்டுரையாளரான லியாம் சிதாயத்தின் வரைபடம். பலவகை பூஞ்சைகளின் உயிராதார பொருளில் வாழும் நுண்ணுயிரை செயற்கை முறையில் ஜூரிச் ஆய்வகத்தில் செலுத்தி அதன் விளைவை ஆராய்ந்தார்கள். அதாவது கூட்டுச் சேர்க்கையால் என்ன பாதிப்பு உண்டாகிறது என பார்ப்பது நோக்கம். இதனால் அந்த பாக்டீரியா வாழாத உயிரியாக மாறவில்லை. இதை போலத்தான் மைட்டோகாண்ட்ரியா தன் ஆதரவாளரான உயிரணுவின் உயிராற்றலை பயன்பாட்டில் சார்ந்திருந்தாலும் அதனுடன் மட்டுமே பிணைக்கப்படுவதில்லை. பல செல்களுக்கிடையே இவை பயணம் செய்கின்றன. பல உயிரினங்கள் பல்வேறு மைட்டோகாண்ட்ரியா கொண்டிருந்தாலும் ஒன்றிலிருந்து மற்றொன்றிற்கு மைட்டோகாண்ட்ரியாவை மாற்ற முடியும் என பரிசோதனைகள் நிரூபிக்கின்றன. சிம்பன்சி மற்றும் கொரில்லா குரங்குகளிடமிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட மைட்டோகாண்ட்ரியாவை கொண்டு 1997இல் விஞ்ஞானிகள் இந்த மைட்டோகாண்ட்ரியா இயல்பிலேயே உட்பொருந்தி மனித செல்களில் இணைக்கப்பட்டது என செய்முறையில் காட்டினார்கள். மேலும் வெளியிலிருந்து பெறப்படும் மைட்டோகாண்ட்ரியா தண்டுவட காயத்தையும் இதய செயலிழப்பையும் நேர் செய்கிறது என்பதும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. மைட்டோகாண்ட்ரியா அதிக சாத்தியங்கள் உள்ளது என்பது ஒப்புக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பல்லுயிர்களும் யுக்காரியோடிகளும் எத்தகைய சிக்கலான உயிரமைப்பின் மூலம் அமைந்துள்ளன என்பதை அறிய மார்குலிஸின் ஆய்வு வழிகாட்டியது. அதை போலவே நாமும் மைட்டோகாண்ட்ரியாவை அறிந்து கொண்டோம் என்றால் சில பிடிவாத பழங்கருத்துக்கள் இல்லாமல் ஆகும். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனும் கிராட் ஷெயினும் பொருள், தகவல், ஆற்றல் என்ற மூன்று தூண்களை உடையது உலகம் என்று சொன்னார்கள். பிரான்ஸ் கிரிக், ஜேம்ஸ் வாட்சன் டிஎன்ஏவின் இரட்டை சுருளை கண்டுபிடித்து அறிமுகம் செய்த போது பொருளையும் தகவலையும் நாம் அறிந்து கொண்டு அதை கட்டுப்பாட்டிற்குள் எவ்வாறு கொண்டு வருவது என்றும் புரிந்து கொண்டோம். தொடர்ந்த 70 ஆண்டுகளில் சக்தியுள்ள வழிமுறைகள், கருவிகள் கொண்டு மரபணுவை அறிதல், செல்களுக்குள் தகவல் எப்படி பயணிக்கிறது, கிறிஸ்பர் அடிப்படையில் பாதிப்புள்ள அணு நீக்கம் போன்றவைகளில் முன்னேறி வருகிறோம். ஆயினும் உயிராற்றலை அறிந்து கொள்ளவும் அதை கையாளவும் தேவையான கருவிகள் இன்னமும் நம்மிடம் இல்லை. மைட்டோகாண்ட்ரியாவை பற்றி மேலும் அறிந்து கொள்ளவும் உயிராற்றலை மேம்படுத்தவும் வழிமுறைகள், கருவிகள் தேவை. கோடானு கோடி ஆண்டுகள் ஆன பிறகும் மைட்டோகாண்ட்ரியா உயிரணுவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவை அகற்றப்படவும் இல்லை, பயனற்று போகவும் இல்லை. மனிதன் வளர வளர மைட்டோகாண்ட்ரியா அவனுக்கு ஆயுளையும் உடல் நிலையையும் நல்கி வருகிறது. செயல் பிறழ்ச்சி மைட்டோகாண்ட்ரியாவில் ஏற்பட்டால் நீரிழிவு நோய், உடல் பருமன், ஸ்க்ளீரோசிஸ், வயது சார்ந்த நோய்கள், பார்க்கின்சன், அல்சைமர் ஏற்படுகின்றன என அறிவியல் சொல்கிறது. இத்தகைய பாதிப்புகள் உள்ள நோயாளிகளை பரிசோதித்தது மைட்டோகாண்ட்ரியா சரிவர இயங்காதது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவை செல்களுக்கு தேவையான ஆற்றலை கொடுப்பதில்லை. உள்தகவல் தொடர்பிலும் குழப்பங்கள் ஏற்படுகின்றன. நோயுற்ற மைட்டோகாண்ட்ரியா நச்சு கூட்டுப் பொருளை உண்டாக்கி அணுவை அழித்து விடுகிறது. உயிராற்றல் வளம் பெற, வாழ்நாள் நீடிக்க நம்முடைய உயிரணுக்களும் மற்ற உயிரினங்கள் தரக்கூடிய ஒளிச்சேர்க்கையைப் போல பிறவற்றையும் நம் மைட்டோகாண்ட்ரியாக்கள் பெறும் வண்ணம் உயிரியல் கருவிகளை கண்டடைய வேண்டும். காலம் கடந்து நிற்கும் இந்த கூட்டினை தழுவிக்கொள்வோமே. பாரதத்தில் மந்திரம் என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. மந்திரம் என்பது அர்ச்சிப்பது மட்டுமல்ல, அது ஜெபிப்பது, அதாவது உருவேற்றி திரு ஏறுவதாகும். பீஜம், சக்தி, கீலகம் என்ற மூன்றும் நிறைந்ததை மந்திரம் என்று சொல்கிறோம். பீஜம் என்பது விதை, அதில் அடங்கியுள்ள ஒன்று சக்தியினால் பலம் பெற்று திறமையான ஒருங்கிணைப்பால் இது கீலகம் வளர்கிறது. ஓம் ஐம் பீஜம் என்று சொல்லி வலது தோளையும் ஓம் ஹ்ரீம் சக்தி என்று இடது தோளையும் தொட்டுவிட்டு குரோம் கீலகம் என்று நடுவில் தொடுவார்கள். சிவசகசிரநாமத்தில் சிககுதே மந்த்ராய நமக என்பது பீஜம், சக்தி, கீலகத்தை குறிப்பது மட்டுமல்ல, வாழ்க்கை மரத்தின் ஒழுங்கமைவை காட்டுவதும் ஆகும். உசாவி லயம் சிட்டையாத், Mitochondria are Alive, Asimov Press, 2024. DOI doi.org/10.62211/38PE-75HU. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் பானுமதி நடராஜன். சிறு முன்னுரை. பானுமதி நடராஜன் வங்கியில் வேலை பார்த்து விருப்ப ஓய்வு பெற்ற வணிக இயல் முதுகலை பட்டதாரி ஆவார். 2017இலிருந்து எழுதி வருகிறார். கதை, கட்டுரை, கவிதை, நாடகம் என்று பல திறக்குகளில் வலம் வருகிறார். ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியாகி உள்ளது. குறுநாவல் போட்டியிலும் சிறுகதை போட்டிகளிலும் பரிசுகள் பெற்றுள்ளார்.